இப்போ குழந்தை பெத்தேன்றதுக்காக மொத்தமாவே உன்னை கூப்பிட்டுட்டு மாலை போட்டுட்டு எல்லாம் நாங்க கும்பிட முடியாது. நீங்களும் ஒன்று புரிஞ்சுக்கணும், குழந்தை இழந்துட்டீங்க அப்படின்னா we are very very sad for அந்த மாதிரி நடக்காம நம்ம பார்த்துக்கணும் இனிமே.
ம். ஏன்?
அதுக்கு என்ன பண்ணணும்? அடுத்து ask the government, ask why local bodies have failed. Last 20 இயர்ஸாக நம்ம ஏபிசி இருக்கும்போது அந்தந்த தெருவில் ஏன் அக்ரெசிவாக ஏபிசிஸ், ஏபிசினா அனிமல் பர்த் கண்ட்ரோல் ப்ரோக்ராம்னு ஒன்று இருக்கும்போது நம்ம இந்தியாவில் ஏன் அது எஃபெக்டிவாக கொண்டு வரல, ஏன் நடத்துறது இல்லை எஃபெக்டிவா அப்படின்னு கேட்கணும். நம்ம கேட்கறதுக்கு ரைட்ஸ் இருக்கு. ஏன் தெரியுமா? இந்த ரெண்டு சைடுமே நம்ம கட்டுற டாக்ஸ் மணில தான் எல்லாமே போகுது.
ம்.
இன்னைக்கு ஒரு குழி விழுந்திருக்கு தெருவில், ரோடு கேவலமா இருக்குங்க.
ம். ம்.
யாரை திட்டுவீங்க நீங்க?
ம். கவர்மெண்ட்.
Definitely right.
S.
இப்போ நம்ம டாக்ஸ் பேயர்ஸ் மணில இருந்து தான் இந்த ஏபிசி ப்ரோக்ராமுக்குன்னு ஏஆர்வி அப்படின்னா ஆன்டி ரேபிஸ் வேக்சின் போடுறதுக்குன்னு காசு போயிட்டு தான் இருக்கு.
ம்.
கோடிக்கணக்கில் எங்கிருந்து காசு வருது? அப்போ அது எஃபெக்டிவா நடத்தல, அதுல வந்து நிறைய கொள்ளடிக்கிறாங்க அப்படின்னு நாங்க சொல்லும்போது நீங்க ஆக்சுவலி கேட்க வேண்டியது யாரு?
கவர்மெண்ட்.
அப்சல்யூட்லி.